ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வீடு கோவிலாக மாற பெண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கட்டாயம் இது எல்லா பெண்களுமே இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். பெரும்பாலான வீட்டில் இந்த பிரச்சனை நிச்சயமாக இருக்கும். கணவர் வந்து வெளியாட்கட்டெல்லாம் நல்லா பேசுவாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் அவங்களோட சுபாவமே மாறி போயிடும். தேவையில்லாத சண்டை நடக்கும், கோபம் வரும். அதே மாதிரி தான் மனைவி வீட்டில் இருந்தாக்கா அதே மாதிரி சண்டை வரும், கோபம் வரும். வெளியில் போனாங்கனாக்கா சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது வீட்டுக்குள்ளன்னு வந்துட்டாக்கா வீட்டுக்குள்ளே எப்பொழுதுமே சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். இதே வெளில எங்காவது பிக்னிக் அந்த மாதிரி போனால் கூட சந்தோஷமாக தான் போவாங்க கணவன் மனைவி. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்துட்டால் நிச்சயமாக இந்த சந்தோஷமே இருக்காது அவங்களுக்குள்ள. தேவையில்லாத சண்டை அவங்களுக்குள்ள அதிகரிக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் தான். இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு முதல்ல நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றணும். பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கும் நம்ம வீடு முழுவதும் சந்தோஷம் நிறைவாக இருக்கிறதுக்கும் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல் விஷயம் என்னன்னாக்கா நம்முடைய நிலைவாசல் படியில் துவங்குங்க. ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் உப்பு கொட்டி வைங்க. அது மேலே ஒரு விரலி மஞ்சள், கல்லுப்பு மேலே மூணு மிளகு, இதை வந்து நீங்கள் வாசலுக்கு வெளி பக்கத்தில் வைக்கணும். கீழே வச்சா கொட்டிடும்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்டூல் மேலே இல்லைன்னா ஒரு மணப்பலகை ஏதாவது ஒன்று தயார் பண்ணி அதில் நீங்கள் வச்சிடுங்க. வீட்டுக்குள் நுழைபவங்க நெகட்டிவ் எனர்ஜியை இந்த கல்லுப்பு, மஞ்சள், மிளகு இது எல்லாமே ஈர்த்துக்கும். நம்ம வீட்டுக்கு வரவங்க எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோடு வந்தாலுமே அதை வந்து இது ஈர்த்து கொள்ளும். வீட்டிற்குள்ளே வரவங்க பாசிட்டிவ் எனர்ஜியோடு தான் வருவாங்க. இதை வந்து நீங்கள் வியாழக்கிழமையில எப்பொழுதுமே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இப்போ இந்த வியாழக்கிழமை செஞ்சுருக்கீங்கன்னா அடுத்த வியாழக்கிழமை அந்த பவுலில் இருக்கக்கூடிய பொருள்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு உப்பு மட்டும் தண்ணியில் போட்டு கரைச்சி விட்டுருங்க. இது முதல் பரிகாரம். ரெண்டாவது, வீடு முழுவதுமே பச்சை கற்பூரத்தோட வாசம் வந்து நிறைய இருக்கணும். ஒரு சின்ன கிண்ணத்தில் அந்த பச்சை கற்பூர தூளை போட்டு சில எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல ஹாலில், கிச்சனில் அந்த மாதிரிலாம் வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்பொழுது உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மூன்றாவது, நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுவோம் இல்லையா, அதில் அந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ரெண்டு ஓமவல்லி இலை, கற்பூரவல்லின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இலையை போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் போ இருந்துச்சு அப்படின்னாக்கா போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த ரெண்டு இதே போதும். இதை கொஞ்ச நேரம் வச்சுருந்தா அந்த தண்ணியை நீங்கள் வாசலில் தெளித்து விடலாம்.
தினமும் இது மாதிரி செய்யும் பொழுது நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். தினமும் வீட்டில் விளக்கேற்றி வச்சு நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு மூணு டைமண்ட் கல்கண்டு போட்டு எப்பொழுதுமே ஏற்றிட்டு வாங்க. அது நம்ம வீட்டுக்கு நிறைவான மகாலட்சுமி அம்சத்தை கொடுக்கும். இது போல் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பை நீங்கள் வந்து எரிச்சிடுங்க. அந்த புகையை வந்து வீட்டில் எங்கே பார்த்தாலும் பரவும். அதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட விஷயங்களிலும் தூர போடும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சுட்டு வரும்பொழுது நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். வீட்டிற்குள்ளே வருபவங்க கோபத்தோடு வந்தாலுமே அவங்க வந்து அவங்களையும் மாதிரி மாறி அவங்க மனசு மாறி அவங்க ஒரு சந்தோஷ மனநிலைக்கு வந்துடுவாங்க. இது மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் பொழுது நம்ம வீடே கோவிலாக மாறும். நம்ம வீட்டில் கணவன் மனைவி மட்டும் இல்லை, யாருக்குமே சண்டை சச்சரவே இருக்காது. வீட்டுக்குள்ளே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு எல்லாமே வரும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பூஜை அறையில் எப்போதுமே ஒரு சின்ன தாம்பாளத்தில் ஏலக்காய், கொஞ்சம் கற்பூரம், இதெல்லாம் எண்ணிக்கை கிடையாது. உங்கள் வீட்டில் எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். ஏலக்காய், பச்சை கற்பூரம், அது மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டு அதில் கொஞ்சம் குங்குமம் வச்சுருங்க. இதை வந்து வார வாரம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் அதில் வைக்கக்கூடிய ஏலக்காவை எடுத்து ஏதாவது சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணீரை வந்து மஞ்சள் தண்ணீரை வீடு ஃபுல்லாக எப்பொழுதுமே வாசலில் மட்டும் இல்லை, வீடு ஃபுல்லாக ஒரு மாவிளை கொத்து வச்சு தெளித்து விட்டுக்கோங்க. இது மாதிரிலாம் செய்யும் பொழுது நம்ம வீடே கோவிலாக மாறும். நம்பிக்கை உள்ளவங்க இந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க. உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே கடன்கிற வார்த்தை இருக்காது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.